இப்போது இந்த கோஷங்களை பற்றி பஞ்சகோஷவியல் என்ற ஒரு அதிகாரத்தில் நம்முடைய ரமண பகவான் இவற்றை பற்றிய விளக்கங்களை நமக்கு கொடுக்கின்றார். முதலாவதாக அன்னமய கோஷம். அன்னத்தினால் உண்டாகி அன்னம் உண்பதால் விருத்தியாகி அன்னம் இன்றேல் நாசமுறும் இந்த தூல தேகம். இது அன்னமய கோஷம். இங்கே தூல தேகம் தான் இந்த அன்னமய கோஷம் என்ற ஒரு தெளிவினை கொடுத்து, இவை எந்தெந்த உறுப்புகளினால் இது ஆனது? இது ஒரு ஜடப்பொருள். தோல், இரத்தம், மாமிசம், அஸ்தி, மலம் ஆகியவற்றினால் இது உருவாக்கப்பட்டிருக்கிறது, உருவாகி இருக்கிறது. சனத்துக்கு சனம் விகாரமுற்று ஓர் நியாயமும் இல்லாமல் கடம் போல ஜடமாய் நியமயமாய் இருக்கும் இந்த தேகம் சுபாவத்திலேயே இதற்கு விலட்சணமாய் ஏகமாய் நசுக்கினும் அந்த சக்திகள் நாசமாகாது ஜீவித்திருப்பது போல பரிசுத்தமாய் தேகம் ஷட்பாவ விகாரங்களான அதன் தர்மம், கர்மம், அவஸ்தை இவற்றை சாட்சி மாத்திரமாய் இருந்து சுயம் அறிந்து கொண்டு நியாமகமாக இருக்கும் ஆத்மாவால் எங்கனம் ஒருபோதும் இந்த அன்னமய கோஷம் ஆத்மா ஆகாது. முதலில் அன்னமய கோஷத்தினுடைய அந்த இயல்புகளையெல்லாம் சொல்லிவிட்டு அதற்கு ஆன்மா எதையும் ஆன்மா நாசமாக்காது, நசுக்காது, அது பரிசுத்தமானது. ஷட்பாவ விகாரங்களான அதன் தர்மம், கர்மம், அவஸ்தை இவற்றை சாட்சி மாத்திரமாகவே இருந்து சுயமாகவே அறிந்து கொண்டு இருக்கும் இந்த ஆத்மா ஆனது எப்படி இந்த அன்னமயமா கோஷமாக இருக்கும்? ஏனால் அது ஒரு ஜடப்பொருள், அது சுத்தமானது அல்ல, இப்படி மலங்களால் ஆனது. ஆனால் ஆத்மா பரிசுத்தமானது என்ற ஒரு முதல் ஒரு தெளிவுரையை கொடுக்கின்றார். ஜடனான மூடன் மாமிசம், அஸ்தி, மலம் இப்படி இவற்றினால் ஆன இந்த தேகமே அகமென நினைப்பான். இதையே தான் சுவாமி சின்மயானந்த மகராஜ் இந்த அன்னமய கோஷத்தை பற்றிய ஸ்லோகங்களில் அவரும் இந்த பொய்யான உடலோடு தன்னை அடையாளப்படுத்தி பார்க்கும் ஒரு மனிதன் அவன் ஒரு மூடன் என்கின்றார். ஏனென்றால் இந்த உயிரானது இந்த உடலுக்குள் பொருத்தப்பட்டு இன்ப துன்பங்களை அனுபவிப்பதற்காக அகங்காரத்தின் வாயிலாக அதற்காக இது பிறப்பெடுக்கிறது. அப்படிப்பட்ட இந்த உடல் அதற்கு முன்னர் இருந்ததும் இல்லை. இந்த உயிர் இந்த உடலை விட்டு பிரிந்த பின்பு இந்த உடலானது அதற்கு பிறகும் ஜீவித்திருக்க போவது இல்லை. அப்படிப்பட்ட இந்த அனித்தியமான இந்த உடலோடு ஒரு மனிதன் தன்னை ஆன்மாவை சம்பந்தப்படுத்தி பார்க்கும் பொழுது அவன் மூடன் என்று சொல்லப்படுகின்றான். வேதாந்த அர்த்தங்களை நன்றாக அறிந்த வித்வானாயினும் பிரம்மையினால் அசத்தான தேகாதிகளில் அகம் புத்தியை எதுவரை விடமாட்டானோ அது பரியந்தம் அவனுக்கு மோட்சம் என்னும் வார்த்தையும் கூடியில்லை. எந்த அளவுக்கு இதிலிருந்து ஒருவன் தன்னை தனிமைப்படுத்துகின்றானோ, வேறுபடுத்தி பார்க்க அவனுக்கு அந்த அறிவு ஞானம் அவன் பெற்றிருக்கின்றானோ அந்த அளவுக்கு அவனுக்கு மோட்சம் எளிதாகும் என்று சொல்லுகின்றார்கள். அடுத்ததாக பிராணமய கோஷம். இந்த பிராணமய கோஷமானது இந்த அன்னமய கோஷத்தில் முழுவதுமாக நிரம்பி இருக்கிறது தான் இந்த பிராணமய கோஷம். இது வாயுவினுடைய விகாரமாக, அதனை போலவே உள்வெளியில் போக்குவரத்து உள்ளதாக பிராணனானது உடலுக்கு உள்ளேயும் வெளியும் அதற்கு போக்கும் வரவும் இருக்கின்றது. இஷ்டம் அனிஷ்டம் அந்நியம் தனது என்றென்றும் கிஞ்சித்தும் அறியாது பரதந்திரமாயிருத்தலின் இப்பிராணமய கோஷமும் ஆன்மா ஆகாது. கர்மேந்திரியங்கள் ஐந்துடன் பிராணன் சேர்ந்து பிராணமய கோஷம் நமக்கு கிடைக்கின்றது. தூல தேகமானது அன்னமய கோஷம். அந்த தூல தேகமான அன்னமய கோஷம் முழுவதும் நிறைந்திருப்பது பிராணன். இந்த பிராணன் எதோடு இணைந்திருக்கிறது? கர்மேந்திரியங்கள். கர்மேந்திரியங்கள் யாவை? கை, கால், எருவாய், கருவாய் மற்றும் வாக்கு, வாய். இவைதான் கர்மேந்திரியங்கள். இவற்றோடு சேர்ந்து பிராணன் இருப்பதுதான் பிராணமய கோஷம். முற்கூறிய அன்னமய கோஷம் இந்த பிராணமயத்தினால் பூர்ணமயமாக தன் கிரியைகளில் பிரவித்திருக்கின்றது. இது இருப்பதால் தான் இந்த அன்னமய கோஷம் கிரியைகளில் முழுவதுமாக அது ஆற்றுகின்றது. இந்த பிராணன் வாயுவினுடைய ஒரு விகாரம். இதற்கு இஷ்டம் இஷ்டமில்லாதவை, தனக்கு தன்னோடு இயைந்து இருப்பது தனக்கு வேறான ஒரு அந்நியமான பொருள், இப்படி எந்த ஒரு நிலைப்பாடோ தன்மையோ ஒரு அறிதலோ புரிதலோ இந்த பிராணமய கோஷத்திற்கு கிடையாது. இது ஒரு ஜடப்பொருள். இது எப்படி ஆன்மா ஆகும் என்று நமக்கு ரமண மகரிஷி விளக்கின்றார். அடுத்ததாக முதலில் அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், அடுத்தது மனோமய கோஷம். கர்மேந்திரியங்களோடு பிராணன் சேர்வதுதான் பிராணமய கோஷம். இங்கே அடுத்தது மனோமய கோஷமானது ஞானேந்திரியங்கள் ஐந்துடன் கூடின மனமே மனோமய கோஷம். ஞானேந்திரியங்கள் மெய்வாய், கண்மூக்கு, செவி, அவற்றோடு கூடிய மனம் கூடும் பொழுது அது மனோமய கோஷம். இது என்னது யான் என்ற வஸ்து விகல்ப காரணமாக நாமாதி நானா விருத்தி பேதத்தோடு கூடி மகாபலம் கூடியதாக உள்ளது இது. அதாவது யான் எனது என்ற அந்த அகங்காரத்தினுடைய அந்த விருத்திகள். மனம் என்பது விகாரப்படக்கூடியது, இந்த இந்திரியங்கள் விருத்தி அடையக்கூடியது. இந்திரியங்கள் விருத்தி என்றால் அது செயல்களை ஆற்றி அது விரிந்து கிடக்கின்றது, அதனுடைய செயல்பாடுகள். மனம் விகாரப்படும் தன்மை. அதற்கு ரமண மகரிஷி சொல்லுகின்றார், இந்த மனம் எப்படிப்பட்டது, அது மிகவும் பலம் பொருந்தியது என்று சொல்லுகின்றார்களா. அந்த விகாரம் என்பது எப்படியாம்? ஜாதி, தேகம், இந்திரியங்கள், இப்படி இந்த மனிதனுடைய மனமானது இப்படி உயிர், விலங்குகள், மனிதன், இப்படி இந்த மனமானது விகாரப்படுகின்றது. இந்திரியங்கள் விருத்தி அடைகின்றன. இப்படி இவை தன்னுடைய தன்மையில் மாறுபடுகின்றன. அதனால் இந்த மனோமய கோஷம் என்பது மிகவும் பலம் பொருந்தியது. ஏனென்றால் இது ஞானேந்திரியங்களுடையதல்லவா. அந்த ஞானேந்திரியங்களுடைய செயல்கள் தான் பார்த்தல், கேட்டல், உணர்தல், நுகர்தல். ஆக இவையெல்லாம் தான் நமக்கு ஆசைக்கு காரணமாக இருக்கின்றன. இதையும் நாம் பகவத்கீதையில சிந்தித்தோம். முதல்ல இந்திரியங்கள், அப்புறம் மனம், அப்புறம் புத்தி என்ற இந்த ஒரு வரிசை கிரமத்தை நமக்கு பகவான் கிருஷ்ணர் அருளினார். அதனால இந்த இந்திரியமும் மனமும் சேர்ந்த இந்த மனோமய கோஷம் பலம் பொருந்தியது, அது ஆசைக்கு வித்திடுவது என்று நம்முடைய ரமண மகரிஷியும் இதில் நமக்கு அருளுகின்றார். மனத்தை அன்றி, அதனால் அதிலிருந்து தான் அகம், யான், எனது என்பது நமக்கு நம்முடைய மனத்தில் இத்தகைய உணர்வுகள் ஏற்படுகின்றன.
இப்போதான் இட்லி ஆஃப் பண்ணேன். இட்லி இப்போதான் ஆஃப் பண்ணேன், மறந்துட்டேன். சாரி.
மனத்தை அன்றி வேறு அவஸ்தை இல்லை. அதுவே பவபந்த ஹேதுவான அவத்தை. அம்மனம் பெருத்தால் அனைத்தும் விருத்தியாகும். அது நசுக்கிவிட்டால் அனைத்தும் நாசமாகிவிடும். ஆனால் ஆன்மா இத்தகைய வேலையை செய்யுமா? செய்யாது. முன் யாதொரு வஸ்துவும் இன்றிய சொப்ன அவஸ்தையில் மனமே தன் சாமர்த்தியத்தால் முதலாய் தோற்றப்பட்ட சொப்ன ஜகம் அனைத்தையும் எங்கன உண்டாக்குகின்றதோ அங்கனமே இந்த ஜாக்கிரதத்திலும் மனதால் உண்டாக காணப்பட்ட இவையாவும் அம்மனோ விசாலமே விலாசமே. நமக்கு நாம் கனவு நிலையில் இருக்கும் பொழுது கூட இந்திரியங்கள்லாம் செயல்படாது, ஆனால் இந்த மனம் செயல்படும். அந்த மனத்தினுடைய விகாரங்களால் எத்தகைய ஒரு நிலைப்பாடையும் நாம் ஒரு எண்ணங்களையும் நம்முடைய அந்த உடலோடு பொருத்தப்பட்டிருக்கும் உடலோடு நாம் அடையாளப்படுத்தி கொண்டிருக்கும் அந்த உயிரை அனுபவிக்கும். அகங்காரத்தின் வாயிலாக அந்த இன்ப துன்பங்களை அனுபவிக்கும். அதைத்தான் இங்கே இந்த மனத்தினுடைய வலிமையை சொல்வதற்காக சொல்லுகின்றார்கள்.
மனம் என்னும் நாமமுள்ள மகா வியாக்ரம், அதாவது ஒரு புலி, விஷயமாகின்ற மகாரண்ய பிரதேசத்தில், ஆரண்யம் காடு, இந்த வியாகரம் மகா வியாகரம் பெரிய ஒரு புலி, விஷயம் என்கின்ற காடு, விஷயம் என்கின்ற காட்டில் எப்போதும் சஞ்சரிக்கின்றதால் எப்பொழுதும் மனதில் ஒரு விஷயம் ஓடிக்கிட்டே இருக்கும். சாதுக்களான முமுட்சுக்கள், மோட்சத்தை அடைய விரும்புபவர்கள், விவேக புத்தி உடையவர்கள், ஆன்மா அனாத்மா இவற்றினுடைய வேறுபாடு அறிந்தவர்கள், இவர்கள்லாம் சாதனம் ஆத்ம சாதன பயிற்சி மேற்கொள்பவர்கள், இவர்கள் தான் முமுட்சுக்கள். இந்த சாதுக்களான முமுட்சுக்கள் அம்மார்க்கமாய் போகவே வேண்டாம், அந்த மார்க்கத்திற்கு போகாதீர்கள். ஜீவனுக்கு தூல சூக்ஷ்ம விஷயங்கள் அனைத்தையும் சரீரம், வர்ணம், ஆசிரமம், ஜாதி பேதங்களையும் குணம், கிரியை, பலன் இவைகளையும் இந்த மனம்தான் எப்பொழுதும் தோற்றுவிக்கின்றது. இந்த அற்ப மனம் அசங்க சித்ரூப வஸ்துவை மோகிப்பித்து தேக இந்திரிய பிராண குணங்களால் பந்திப்பித்து பந்தப்பட்டு தன்னால் செய்யப்பட்ட கர்ம பல போகத்தில் நான் எனது எனவே சர்வதா பிரமிக்கச் செய்கின்றது என்று இந்த மனத்தினுடைய மனோமய கோஷத்தினுடைய முக்கியத்துவத்தையும் வலிமையும் சொல்கின்றார். மோட்ச மாத்திரத்தில் உள்ள ஆசையால் இதர விஷய ஆசையை நிர்மூலமாக்கி சர்வ கர்மங்களையும் துறந்து ஸ்ரத்தையோடு நிரந்தரம் ஸ்ரவணாதி நிஷ்டனாக உள்ளவனே, ஸ்ரவணாதி நிஷ்டனாக உள்ளவனே மனத்தின் சஞ்சல சுபாவத்தை நிவிருத்திப்பவன். யார்? மோட்ச மாத்திரத்தில் உள்ள ஆசையினால் இதர விஷய ஆசைகளை நிர்மூலமாக்கி சர்வ கர்மங்களையெல்லாம் துறந்து ஸ்ரத்தையோடு நிரந்தரம் ஸ்ரவன் ஆதி நிஷ்டனாக உள்ளவன், அவனுக்கு சஞ்சல சுபாவம் இருக்காது, அற்றவனாக அவன் இருக்கின்றான். ஆதி அந்தம் உள்ளதாய் பரிணாமியாய் துக்காத்மகமாய் திருஷ்ய விஷயமாய் இருத்தலின் இந்த மனோமய கோஷமும் பரமமாய் உள்ள ஆன்மா ஆகாது. ஆன்மா ஆதி அந்தம் இல்லாதது, ஆனால் இந்த மனோமய கோஷம் ஆதி அந்தம் உள்ளது. இது துக்கமயமாக இருக்கிறது, இது விஷயங்களில் நாட்டம் உள்ளது, அதனால் இது ஆன்மா ஆகாது என்று சொல்லுகின்றார் ரமண மகரிஷி. இந்த மூன்று கோஷங்களுக்கும் விவேக சூடாமணியில் உள்ள முக்கியமான ஸ்லோகங்கள். முதலாவதாக உள்ள அன்னமய கோஷம், அவற்றை பற்றி சொல்லும் பொழுது நம்முடைய சுவாமி சித்பவானந்தர் துவங் மாம் சமேதோஸ்தி புரீஷராசா வகம் மதிம் மூடஜனக கரோதி விலக்ஷணம் வேதி விசாரசீலோ நிஜஸ்வரூபம் பரமார்த்த பூதம். இந்த அன்னமய கோஷத்தை பற்றி நம்முடைய சுவாமி சின்மயானந்த மகாராஜ் சொல்லும் பொழுது இதை சிலர் சுவாமி சின்மயானந்த மகாராஜ் 11 ஸ்லோகங்களில் இந்த அன்னமய கோஷத்தை பற்றி விளக்கியிருக்கிறார். காரணம், எப்படி மனம் ரொம்ப வலிமையுடையதோ அதே போல இந்த ஸ்தூல உடலைத்தான் பல நிலைகளில் பல பிரிவைகளாக மனிதர்கள் இதைத்தான் தான் என்று அவர்கள் நினைத்து மாயையில் உழல்கின்றார்கள். அதனால் அந்த மூட மனிதர்களை பற்றி சொல்லுவது, அந்த ஒரு மூடத்தனம் என்பது மிகவும் ஆபத்தானது மோட்சங்களை அடைவதற்கு என்பதற்காக இதை 11 ஸ்லோகங்களாக இந்த உடல் ஆன்மா அல்ல என்பதை வலியுறுத்தி சொல்கின்றார் நம்முடைய சுவாமி சின்மயானந்த மகாராஜ் அவர்கள். அடுத்ததாக பிராணமய கோஷம். இந்த பிராணமய கோஷத்தை 165வது ஸ்லோகத்தில் அவர் இரண்டே ஸ்லோகங்களில் விளக்குகின்றார். நாம் 165வது ஸ்லோகத்தை பார்க்கிறோம். கர்மேந்திரியைஹி பஞ்ச பிரஞ்சிதோயம் பிராணோ பவேத் பிராணமயஸ்து கோஷக. கர்மேந்திரியங்கள் 5 பஞ்ச, அவற்றோடு பிராணனும் சேரும் பொழுது அதுதான் பிராணமய கோஷக. ஏனாத்மவானன்ன மயோனுபூர்ணக பர்வர்த்ததேசௌ சகல கிரியாசு. இந்த பிராணனும் இந்த கர்மேந்திரியங்களும் சேர்ந்து இது அந்த அன்னமய கோஷத்தில் வாயிலாக அதை ஒரு அடிப்படையாக கொண்டு இந்த உடல், இந்த மனிதன் அத்துணை காரியங்களிலும் ஈடுபடுவதற்கு இது முக்கியமான காரணம் என்று சொல்லுகின்றார் இந்த பிராணமய கோஷத்தை பற்றி சொல்லும் பொழுது. அடுத்ததாக இந்த பிராணமய கோஷம் என்பது தூலம் சூக்கும உடல் என்று சிலர் சொல்லுவார்கள். ஆனால் உண்மையில் இந்த தூல உடலையும் சூக்கும உடலையும் ஒரு இரண்டையும் இணைக்கும் ஒரு விடயமாகத்தான் இந்த பிராணமயம் இருக்கிறது, பிராணன் இருக்கிறது என்பது சுவாமி சின்மயானந்த மகாராஜ் அவர்களுடைய கருத்து. இவரும் ரமண மகரிஷி சொன்னது போலவே இந்த பிராணன் உடலுக்கு உள்ளேயும் வெளியும் போய்கொண்டும் வெளியில் வந்து கொண்டும் இது இப்படி சென்று கொண்டும் வந்து கொண்டுமே இருக்கிறது இந்த பிராணன் என்பதை சொல்லி, மனோமய கோஷமானது ஞானேந்திரியங்களோடு புத்தி சேர்ந்து இந்த அன்னமய கோஷத்திலும் பிராணமய கோஷத்திலும் நிறைந்திருப்பதுதான் இந்த மனோமய கோஷம். இது மிகவும் பலம் வாய்ந்தது என்பதை சொல்லுகின்றார். இந்த மனோமய கோஷத்தில்தான் நமக்கு அகங்காரமும் மகங்காரமும் இந்த உணர்வுகள் நமக்கு தோன்றுகின்றன. இந்த உணர்வுகளோடு இந்த மனோமய கோஷத்தின் வாயிலாகத்தான் நாம் பந்தப்படுகின்றோம் என்பதை இந்த பகுதியில் விவரிக்கின்றார் ஆதிசங்கர பகவத்பாதா. இதோடு இன்றைய பகுதியை நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.